இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காளான் செய்வது எப்படி, காளான் வந்து காளான் கிரேவி வைக்க போகிறேன். கொஞ்சம் மணி கல் உப்பு சேர்த்துக்கலாம். அப்படின்னா டக்குன்னு வதங்கும் இந்த தக்காளி பழம் வந்து, அதனால் கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்கலாம். காளான் தேவையான அளவுக்கு காளான் போட்டுக்கோங்க. இந்த பக்கம் வந்து சாதம் ரெடி ஆகிட்டுருக்கு. இந்த பக்கம் வந்து காளான் கிரேவி ரெடி ஆகிட்டுருக்கு. இதில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா பெருஞ்சீரகம், பட்டை, சோம்பு, கசகசா, பூண்டு, இஞ்சி இதெல்லாம் போட்டுக்கிட்டு கல் கல்பாசி போட்டுக்கணும். இதையும் சேர்த்து மையாக அரைச்சி எடுத்துக்கணும். அது கூட ரெண்டு தக்காளி பழமும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது அரைச்சி எடுத்தாச்சு. இதை அதோடு போட்டு நம்ம லைட்டாக விரவி எடுக்கணும். சாரி, தப்பாக சொல்லிட்டேன். இதை அதோடு போட்டு நல்லா வந்து வதக்கணும். மறுபடியும் போட்டு அதோடு சேர்ந்து நல்லா வதக்கணும். இது கூட வந்து நான் நார்மலாக நம்ம வீட்டிலேயே மசாலா திரித்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, நான் அதுதான் அதில் போட போகிறேன். இப்போ கொஞ்சம் மல்லி இலை, கொஞ்சம் புதினா இலை அதையும் போட்டுக்கோங்க. கொஞ்சம் கெட்டியாயிட்டு ஏற்கனவே நம்ம வதக்கும் போது கொஞ்சம் உப்பு போட்டதுனால மறுபடியும் உப்பு வந்து லைட்டாக போட்டுக்கோங்க. இப்போ வந்து தால்சம் பண்ணிக்கலாம். நம்ம கொஞ்சம் எண்ணெயை ஊற்றிட்டு கொஞ்சம் மணி கடுகு, இப்போ அந்த கல்பாசி இந்த ஒன்று மணத்துக்கு போட்டுக்கலாம். போட்டுட்டு வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வந்துட்டு இப்போ இதை எடுத்து இதில் ஊற்றிடலாம்.
இப்போ இது பார்க்குறதுக்கு பாருங்கள், நல்லா அழகாக சிக்கன் குழம்பு மாதிரியே தெரியுதா பாருங்கள். பார்க்குறதுக்கு நல்லா சிக்கன் குழம்பு மாதிரி இருக்கும். இது வந்து நீங்கள் வந்து சப்பாத்திக்கு, தோசைக்கு, சாதத்துக்கும் எடுத்துக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். காளான் ரெடி. பார்த்தீங்களா? சிக்கன் பொடி போடணும் அப்படிலாம் கிடையாதுங்க. நம்ம வீட்டில் இருக்கிற மசால் பொடியை போட்டுக்கலாம். நம்ம தான் ஏற்கனவே தேவையான பொருட்கள்லாம் நம்ம சேர்த்துருக்கோமே. மிளகு, சீரகம், சோம்பு, பட்டை, கசகசை. உங்களுக்கு வந்து கொஞ்சம் கெட்டியான பதத்தில் இருக்கும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கொஞ்சம் முந்திரி பருப்பு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும்.